மீடியாவோட பொறுப்பு என்னன்னா நடக்கிற விஷயம் உண்மை மக்களுக்கு சேர்த்துறதுக்காக, இப்படி பொய் பரப்புறதுக்காக இல்லை.
ம். ஸோ சட்ட ரீதியான போராட்டம் தான் நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமா, சட்டம் மட்டும் இல்ல, மக்களுக்கு நன்மையானது உருவாக்கணும்ன்ற ஒரே ஒரு நோக்கத்துல வாழ இருக்கிற நான் ஒரு ஆள் இல்லை, ஆயிரக்கணக்கில் இங்க இளைஞர் எல்லாமே மக்களுக்கு நன்மையானது மட்டும்தான் பண்ணணும், உண்மைதான் செய்யணும்ன்றது ஒரே ஒரு உறுதியோட நின்று இருக்கிற ஒரு இடத்துல போய் தேவையில்லாம இப்படி பொய்யே இருக்கீங்க.
ம் ம்
இருபத்தைந்து வருஷத்துல இந்த சொல்லியே இருக்கிறீங்க. ஏழாயிரம் பேருக்கு கிட்னி திருடிட்டேன்னு சொன்னீங்க.
ம்.
ஒரு ஆள் கூட்டிட்டு வாங்க கிட்னி போன ஆளு.
இல்லை, அது ஒரு நம்பகத்தகுந்த நம்ப தகுந்த குற்றச்சாட்டா எடுத்துக்கல மக்கள்.
ஆ, அது நடக்கல தானே இப்ப இப்ப இந்த மாதிரி வழிக்கு வந்திருக்கீங்க.
இல்ல, சொல்லப்படுற எல்லா குற்றச்சாட்டும் உண்மையாகிடாது இல்லையா?
இல்ல இப்போ இல்ல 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 எதுக்கு சொல்லணும் நீங்கன்னு சொல்ற, வெரிஃபை பண்ணாம எதுக்கு சொல்றீங்க? எதுக்கு அடிப்படை இல்லாம கற்பனையிலே பண்ணா எப்படி? இது மீடியான்னு சொல்லிக்க முடியுமா? இது I want them to know what they are doing is not journalism. It is not investigative journalism. It's just imaginative journalism. Obviously they've sold themselves to somebody. யாரோ ஒரு பணத்தை இதுல இருக்கிறாங்க, இல்லைன்னா எதுக்கு எழுதுறாங்க இப்படி பொய் பொய்யா? நீங்க எதே ஜாதி இருக்கட்டும், மதம் இருக்கட்டும், எந்த தேசத்துல இருக்கட்டும், எங்கேயே இருக்கட்டும் உலகத்துல, எனக்கு ஒரே வேலை, பிரத்தியொரு மனிதனு ஆரோக்கியமா அமைதியா ஆனந்தமா வாழணும்னு செய்யறதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கு ஒரு உறுதி எடுத்திருக்கிற எனக்கு கூட லட்சக்கணக்கில் மக்கள் இருக்கிறாங்க, அந்த உறுதியோட இருக்கிறாங்க. உலகத்துக்கே தாயா இருப்பேன் உறுதி எடுத்தாதான் நான் என் கூட உன் கூட செயல் செய்யறதுக்கு அவருக்கு அனுமதி கொடுக்கிறேன். நான் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல சும்மா இப்படி பரப்பிருக்கீங்க. பரப்புங்க, எவ்வளவு நாள் பரப்புங்க பார்க்கணும். நம்ம நாட்டுல எப்படின்னா எதனால ஒரு வெற்றிகரமா நடந்தா அவன் குற்றவாளியா பண்ணணும்னு ரொம்ப முயற்சி நடக்குது. என்னத்துக்குன்னா நாட்டை பத்தி கவனம் இல்லை, மக்கள் பத்தி கவனம் இல்லை. அவர் ஏதோ தொழில்.